இன்று சனி மகா பிரதோஷம், மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் என்பதால் அஸ்வினி மகா பிரதோஷம் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்ற அற்புதம் நிறைந்த சக்தி வாய்ந்த நன்னாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் வசிஷ்ட மா முனிவரால் கூறப்பட்ட இந்த இரண்டு ஸ்தோத்திரங்களை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்ன ரெண்டு ஸ்தோத்திரங்கள் அப்படின்னா, மிருத சஞ்சீவன ஸ்தோத்திரம் என்பதாக இருக்கக்கூடிய தீராத நோய் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஸ்தோத்திரத்தையும், தாரித்ரிய தகன சிவ ஸ்தோத்திரத்தையும் தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த இரண்டு ஸ்தோத்திரங்களுமே மனிதனுடைய அன்றாட தேவைகளான நோய் நொடி இல்லாமல் இருக்கக்கூடிய திடகாத்திரமான சரீரத்தை தரக்கூடிய மிருத சஞ்சீவன ஸ்தோத்திரத்தையும், கடும் கடன், அதாவது தீராத கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் கேட்க வேண்டிய தாரித்ரிய தகன சிவஸ்தோத்திரத்தையும் தான் இரண்டையும் சேர்த்து தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரங்கள் இரண்டு ஸ்தோத்திரங்கள். கடும் கடனையும் தீராத நோயும் தீர்க்க வல்லது. இந்த பிரதோஷ வேளையில் கேட்பதே என்பதே மகா பாக்கியம், மகா புண்ணியம். இப்ப முதல்ல தாரித்ரிய தகன சிவஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுடலாம். அதன் பிறகு மிருத சஞ்சீவினி ஸ்தோத்திரத்தை பாராயணமானது பண்ணலாம். தாரித்ரிய தகன சிவஸ்தோத்திரம். விஸ்வேஸ்வராய நரகார்ணவதாரணாய கர்ணாமிருதாய சசிசேகரதாரணாய கர்பூரகாந்தி தவளாய ஜட்டாதராய தாரித்ய துக்கதகணாய நம சிவாய. கௌரி பிரியாய ரஜனீ சகலாதராய காலாந்தகாய புஜகாதிப கங்கணாய கங்காதராய கஜராஜ விமர்தனாய தாரித்ரிய துக்கதகணாய நம சிவாய. பக்தி பிரியாய பவரோக பயாபகாய உக்ராய துக்க பவசாகர தாரணாய ஜோதிர்மயாய குணநாம சுநிருத்யகாய தாரித்ய துக்கதகணாய நம சிவாய. சர்மாம்பராய சவபஸ்ம விலேபனாய பாலேக்ஷணாய மணிகுண்டல மண்டிதாய மஞ்சீரபாதயுகளாய ஜட்டாதராய தாரித்ய துக்கதகணாய நம சிவாய. பஞ்சானனாய பணிராஜ விபூஷணாய ஹேமாம்சுகாய புவனத்ரய மண்டிதாய ஆனந்த பூமி வரதாய தமோமயாய தாரித்ய துக்கதகணாய நம சிவாய. கௌரி விலாச பவனாய மகேஸ்வராய பஞ்சானனாய சரணாகத கல்பகாய சர்வாய சர்வஜகதாமதிபாய தஸ்மை தாரித்ய துக்கதகணாய நம சிவாய. பானுப்ரியாய பவசாகரதாரணாய காலாந்தகாய கமலாசன பூஜிதாய நேத்ரத்ரயாய சுபலக்ஷண லக்ஷிதாய தாரித்ய துக்கதகணாய நம சிவாய. ராமப்ரியாய ரகுநாத வரப்பிரதாய நாகப்ரியாய நரகார்ணவதாரணாய புண்ணியேஷு புண்ணியபரிதாய சுரார்ச்சிதாய தாரித்ய துக்கதகணாய நம சிவாய. முக்தேஸ்வராய பலதாய கணேஸ்வராய கீதப்பிரியாய விருஷபேஸ்வர வாகனாய மாதங்க சர்ம வசனாய மகேஸ்வராய தாரித்ரிய துக்கதகணாய நம சிவாய. வசிஷ்டேன கிருதம் ஸ்தோத்ரம் சர்வதாரித்யநாசனம் சர்வசம்பத்கரம் சீக்கிரம் புத்திர பௌத்ராதிவர்தனம். பத்தே பத்து ஸ்லோகங்கள் உடையது. கடுமையான தரித்திரத்தையும் நீக்க வல்லது என்பதாகவே இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பெயர் தாரித்ரிய துக்க தகன ஸ்தோத்திரம் என்பதாக பெயர். இப்ப தீராத நோய் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய மிருத சஞ்சீவன ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். மிருத சஞ்சீவன ஸ்தோத்திரம். ஏவமாராத்ய கௌரீசம் தேவம் மிருத்யுஞ்சயேஸ்வரம் மிருத சஞ்சீவனம் நாம்னா கவசம் பிரஜபேத் சதா. சாராத் சாரதரம் புண்ணியம் குஹ்யாத் குஹ்யதரம் சுபம் மகாதேவஸ்ய கவசம் மிருத சஞ்சீவநாமகம். சமாகிதமனா பூத்வா ஸ்ருணுஷ்வ கவசம் சுபம். ஸ்ருத்வைதத் திவ்ய கவசம் ரகஸ்யம் குரு சர்வதா. வராபயகரோ யத்வா தேவ நிசேவிதः மிருத்யுஞ்சயோ மகாதேவः பிராச்யாம் மாம் பாது சர்வதா. ததான சக்திமபயாம் த்ரிமுகம் ஷட்புஜ பிரபுகு சதாசிவோக்னிரூபி மாம் ஆக்னேயாம் பாது சர்வதா. அஷ்டாதசபுஜோபேதோ தண்டாபயகரோ விபுகு யமரூபி மகாதேவோ தட்சிணஸ்யாம் சதாவது. கட்காபயகரோ தீரோ ரக்ஷோகண நிசேவிதகா ரக்ஷோரூபி மகேஷோ மாம் நைருத்யாம் சர்வதாவது. பாசாபயபுஜ சர்வரத்னாகர நிசேவிதகா வருணாத்மா மகாதேவः பশ্চিமே மாம் சதாவது. கதாபயகரः பிராண நாயகः சர்வதா கதிகி வாயவ்யாம் மாருதாத்மா மாம் சங்கரः பாது சர்வதா. சங்காபயகரஸ்தோ மாம் நாயகः பரமேஸ்வரகா. சர்வான்மாந்தர திக்பாகே பாது மாம் சங்கரः பிரபுகு. சூலாபயகரः சர்வ வித்யானா அதிநாயகः ஈசானாத்மா ததைஷான்யாம் பாது மாம் பரமேஸ்வரகா. ஊர்த்வபாகே பிரம்மரூபி விஸ்வாத்மாதः சதாவது. சிரோ மே சங்கரः பாது லலாட்டம் சந்திரசேகரகா. ப்ரூமத்யம் சர்வலோகேशஸ்த்ரிநேத்ரோ லோச்சனேவது. ப்ரூயுக்மம் கிரிஜः பாது கர்ணௌ பாது மகேஸ்வரகா. நாசிகாம் மே மகாதேவ ஓஷ்டௌ பாது விருஷத்வஜகா. ஜிஹ்வாம் மே தட்சிணாமூர்த்திகி தந்தான் மே கிரிசோவது. மிருத்யுஞ்சயோ முகம் பாது கண்டம் மே நாகபூஷணகா. பினாகிமத்கரௌ பாது த்ரிசூலீ ஹிருதயம் மம. பஞ்சவக்த்ரஸ்தனௌ பாது உதரம் ஜகதீஸ்வரகா. நாபிம் பாது விரூபாட்சः பார்ஸ்வௌ மே பார்வதீபதிः.
கடத்வயம் கிரீஷோ மே பிருஷ்டம் மே பிரமதாதிபகா குஹ்யம் மகேஸ்வரः பாது மமோரு பாது பைரவகா ஜானுனி மே ஜகத்தர்த்தா ஜங்கே மே ஜகதம்பிகா பாதௌ மே சததம் பாது லோகவந்தியः சதாசிவகா கிரிஜः பாது மே பார்யாம் பவः பாது சுதான் மம மிருத்யுஞ்சயோ மமாயுஷ்யம் சித்தம் மே கணநாயகா சர்வாங்கம் மே சதா பாது காலகாலः சதாசிவகா ஏதத்தே கவச்சம் புண்ணியம் தேவதானாம் ச துர்லபம் மிருதசஞ்சீவனம் நாம்னா மகாதேவேன கீர்த்திதம் சகஸ்ராவர்த்தனம் சாஸ்ய புரஸ்சரணமீரிதம் யः படேத் ஸ்ருணுயான் நித்யம் ஸ்ராவயேத் சுசமாகிதகா சகால மிருத்யும் நிர்ஜித்ய சதாயுஷ்யம் சமஷ்ணுதே. ஹஸ்தேன வா யதா ஸ்பிருஷ்ட்வா மிருதம் சஞ்சீவயத்யசௌ ஆதயோ வியாதயஸ்தஸ்ய ந பவந்தி கதாச்சன காலமிருத்யுமபி பிராப்தம் அசௌ ஜயதி சர்வதா அணிமாதிகுணைஸ்வர்யம் லபதே மானவோத்தமகா யுத்தாரம்பே படித்வேமம் அஷ்டாவிம்சதி வாரகோ யுத்தமத்யே ஸ்திதः சத்ருகோ சத்யः சர்வை ந திருஷ்யதே ந பிரம்மாதீனி சாஸ்திராணி க்ஷயம் குர்வந்தி தஸ்ய வை விஜயம் லபதே தேவ யுத்தமத்யேபி சர்வதா பிராதருத்தாய சததம் யः படேத் கவச்சம் சுபம் அக்ஷய்யம் லபதே சௌக்யம் இஹ லோகே பரத்ர ச சர்வவியாதி விநிர்முக்தः சர்வரோக விவர்ஜிதः அஜராமரணோ பூத்வா சதா சோடச வார்ஷிகः விசரத்யகிலான் லோகான் பிராப்ய போகான்ஸ்ச துர்லபான் தஸ்மாதிதம் மகாகோப்யம் கவச்சம் சமுதாஹ்ருதம் மிருதசஞ்சீவனம் நாம்னா தேவதைரபி துர்லபோ இதி வசிஷ்டகிருத மிருதசஞ்சீவன கவச்ச ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். நம்முடைய தீராத கடன், தீராத நோய் அனைத்தையும் தீர்க்க வல்லது வசிஷ்ட மாமுனிவரால் கூறப்பட்டது என்பதே பாக்கியமானது. கட்டாயம் தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நேற்றோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.